இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும்? ஒரு டீ ஷாப் வைக்கணும் அப்படின்னா கூட இன்னைக்கு 2-3 லட்ச ரூபாய் இல்லாமல் ஒரு கடை வைக்க முடியல. ஒரு பொட்டி கடை வைக்கணும் அப்படின்னா கூட மினிமம் 1 lakh நம்ம கையில் இருக்கணும். அதுவும் நம்ம செலக்ட் பண்ணுற இடத்த பொறுத்து அட்வான்ஸே அதுக்கு மேலே கூட ஆகலாம். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் இல்லை ஒரு மினிமமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? எஸ்பெஷலி விமென்ஸ்க்காகவே இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேங்க. இப்போ எங்களோட ஆரி ஸ்டூடெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கோர்ஸ் ஃபீஸ் பே பண்ணுறாங்க. இப்போ ஆன்லைன் கிளாஸ் அப்படின்னா ஃபீஸ் 7500 ரூபா வருது. ஆஃப்லைன் அப்படின்னா 10,000 ரூபாய் வருது. அதுலேயே ப்ராக்டிஸ் கிட் எல்லாமே ஸ்டாண்டோட கொடுத்துட்றோம். ஸோ அந்த ஃபீஸ் மட்டும் கட்டிட்டு அவங்க ஒரு 2 மாசத்துல கோர்ஸ் முடிக்கிறாங்க. எந்த ஒரு அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமையே அவங்களால பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ ஒரு பிளவுஸ் ஆர்டர் எடுக்கிறாங்க, ஒரு 2000 ரூபாய்க்கு ஒரு பிளவுஸ் எடுக்கிறாங்கன்னா கிளைண்ட் ஒரு 500 ருபீஸ் அட்வான்ஸ் கொடுப்பாங்க இல்லையா? அந்த 500 ருபீஸ் போதும் அவங்களுக்கு அந்த பிளவுஸ் அவங்க முடிச்சு கொடுக்கறதுக்கு. ஸோ அந்த கிளைண்ட் கிட்ட வாங்குற அந்த அட்வான்ஸ் அமௌண்ட் வச்சுட்டே அவங்களோட எஃபோர்ட்டை போட்டு அவங்க சம்பாதிக்க முடியும். ஏன்னா ஆரி ஒர்க் பொறுத்த வரைக்கும் வந்து மெட்டீரியல் காஸ்ட்டை விட நம்மளோட உழைப்பு அதில் அதிகமாக இருக்கும், உங்களோட கிரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் உட்காந்து அதை ஒர்க் பண்ணுறீங்க இல்லையா, அதுக்கான காஸ்ட், உங்கள் கை என்ன மாதிரி ஆர்ட் கொடுக்குது அதை பொறுத்து, நீங்கள் கொடுக்குற ஃபினிஷிங்கை பொறுத்து உங்கள் கிளைண்ட் உங்களுக்கு பே பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து இதுக்கு மேலே வந்து 1 லட்சம், 2 லட்சம், 5 லட்சம் இருந்தால் தான் பிஸ்னஸ் பண்ண முடியும், அவ்வளோ லட்சங்கள் போட்டால் தான் மாதம் வந்து நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் கூட வேண்டாம். சில தொழில் இருக்குது, கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணணும். பட் இந்த மாதிரியான பிஸ்னஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து குறைஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, முக்கியமாக வீட்டில் இருந்துட்டு பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சம்பாதிச்சு ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் சொந்த காலில் நிற்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக எங்களோட ஆரி ஒர்க் கிளாஸ் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. எங்ககிட்ட இது வரைக்கும் 10,000க்கும் மேலே பெண்கள் ஆரி ஒர்க் முடிச்சிருக்காங்க ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைனில். ஸோ 2 கிளாஸுமே ஈக்குவலாக குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ எடுத்துக்கோங்க. பட் ஆஃபர் இருக்குது. ஆரி ஜாயின் பண்ணிங்கன்னா ப்ராக்டிஸ் கிட் ஃப்ரீ, ஸ்டாண்டோட கொடுத்துட்றோம். அது இல்லாமல் வந்து நீங்கள் ஆன்லைனில் எடுத்தீங்கன்னா லைஃப் டைம்க்கு வீடியோ கொடுக்குறோம். ஆஃப்லைனில் டேரெக்டாக வந்து கற்றுக்கணும். இது இல்லாமல் அடிஷ்னலாக இன்னும் ஒரு 3 ஆன்லைன் கிளாஸ் நீங்கள் ஃப்ரீயாக கற்றுக்கலாம். ஸோ யாரெல்லாம் உடனே ஆரி ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள்.